நுனிக்கொம்பர் ஏறினார் அது இறந்து ஊக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் என்கின்ற ஒரு திருக்குறளை வள்ளுவர் எங்களை எச்சரிக்கும் முகமாக வைத்திருக்கிறார். எந்த ஒரு காரியத்திலும் அளவுக்கு அதிகமான மன உணர்ச்சி கொண்டு உற்சாகம் கொண்டு ஒரு எல்லை மீறி போவோமாக இருந்தால் அது பேராபத்தாக முடியும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்கின்ற பழமொழியும் இதை இதனுடைய சாராம்சத்தை தான் சொல்கிறது. இதையெல்லாம் ஒரு காரணத்தோடு தான் சொல்லுகிறேன். மிக வேதனையான ஒரு செய்தியை இன்றைய பதிவாக நான் உங்களிடம் தர இருக்கிறேன். பெரும்பாலும் எல்லோரும் அறிந்த செய்திதான். ஆனால் அது பற்றி நாங்கள் சிந்தித்தாக வேண்டும், உணர்வு பூர்வமாக சிந்தித்தாக வேண்டும். மிக அண்மையில் கிளிநொச்சியிலே நிகழ்ந்த ஒரு வீதி விபத்து இரண்டு அரிய உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் அது செய்தியாக, ஒரு நிகழ்வாக, ஒரு சம்பவமாக கடந்துவிட எனக்கு அப்படி கடக்க முடியாத ஒன்று அது. எனக்கல்ல, என் போல பலருக்கு அப்படித்தான். என்னுடைய மிக நெருங்கிய நண்பன், அவனுடைய சகோதரியும் சகோதரியினுடைய பிள்ளையும் தான் அப்படி அந்த விபத்திலே மரணித்திருக்கிறார்கள். நண்பனுடைய சகோதரி என்பது எனக்கு சகோதரி போல இருக்கக்கூடிய ஒரு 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 உறவு அது. அதையெல்லாம் தாண்டி இன்னமும் சிகிச்சை பெற்ற நிலையிலே இருக்கின்ற அந்த சகோதரியினுடைய கணவன், அவருடைய மூத்த மகள், அவர்கள் எல்லாம் நல்லபடியாக தேற வேண்டும். உடல்நிலையில் அவர்கள் தேறி விடுவார்கள், மருத்துவர்கள் அவரை அவர்களை காப்பாற்றி விடுவார்கள். ஆனால் அவர்கள் மனநிலையிலே தேறி மீள ஒரு சாதாரண வாழ்வுக்கு தங்களை பழக்கப்படுத்திக் கொள்வது என்பது எத்தனை தூரம் சாத்தியமானது? அது ஈடு செய்யக்கூடிய ஒரு இழப்பா அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய இழப்பு. உண்மையில் இந்த விபத்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் எல்லையற்றது. ஈடு இழப்பு, ஈடு இணை அற்ற இழப்பு அந்த இழப்பு. ஆறு ஆண் சகோதரர்களுக்கு ஒரு ஒரு பெண் சகோதரியாக, ஒரு தங்கையாக, கடைசி தங்கையாக ஒரு பெண் எங்களுடைய தமிழர் சமூகத்திலே வாழ்கிறாள் என்று சொன்னால், இலங்கையிலே அப்படி ஒரு ஆறு அண்ணன்களுக்கு ஒரு தங்கை வாய்க்கப்படுகிறாள் என்று சொன்னால் அவளை விட அதிர்ஷ்டசாலி இருக்க முடியுமா? உண்மையில் உள்ளங்கையிலே வைத்து தாங்கினார்கள். மிக ஒரு துணிகரமான, ஒரு சுதந்திரமான, ஒரு அற்ப ஒரு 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 அற்புதமான ஒரு பிறவியாக அவளை வளர்த்தெடுத்தார்கள். ஒரு துணிந்த பெண், ஒரு நல்ல கலகலப்பான பெண், எல்லாருக்கும் நல்ல ஒரு விதத்திலே பழக கொள்ள பழகி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தாயாக, ஒரு நல்ல சகோதரியாக, ஒரு நல்ல மனைவியாக, ஒரு நல்ல பிள்ளையாக என்று எல்லா பரிமாணங்களிலும் சிறப்பாக வளர்ந்த ஒரு பெண். அவள் அவளுடைய குழந்தை, ரெண்டு வயது குழந்தை, என்ன பாவம் செய்தது? இந்த இரண்டு பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். இத்தனைக்கும் காரணம்
அவன் இல்லையாப்பா, அவனே அவன்.
ஒரு சாரதியினுடைய பொறுப்பின்மை, ஒரு சாரதியினுடைய நிதானமின்மை, இன்னும் சொல்ல போனால் ஒரு சாரதியினுடைய மது போதை. ஒரு கூலி வேலை செய்கிற அல்லது உடலை வருத்தி மெய்வருத்தி வேலை செய்கின்ற ஒருவனுக்கு அவனுடைய உடல் அசதிக்காக குடிக்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் ஏதோ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுகிறோம், சரி இருந்துவிட்டு போட்டும். ஆனால் நீ குடிக்கின்ற ஒரு செயலில் ஈடுபட்ட பிறகு அதனுடைய பாதிப்பு தணியும் வரை வாகனத்தை எடுக்க மாட்டேன் என்கின்ற ஒரு பொறுப்புணர்ச்சியை கொண்டு கொண்டிருக்க வேண்டாமா? உன்னுடைய ஒரு கணநேர கவனயீனம் எவ்வளவு தூர ஆபத்தை, எவ்வளவு பெரிய இழப்பை சமூ சமூகத்திலே உண்டாக்கி விடுகிறது என்பதை சிந்திக்க வேண்டாமா? நான் உண்மையிலே என்னுடைய என்னுடைய மனம் எவ்வளவுதான் கோப உணர்ச்சிகளுக்கு ஆளாயினாலும் அந்த அந்த சாரதியையும் பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. அவனும் ஒரு இந்த மண்ணின் வித்துத்தானே. என்னதான் அவன் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் மதுபோதைக்கு ஆளாகி இருந்தாலும் நான் நினைத்து பார்க்கிறேன், அவனுடைய வாழ்க்கையும் தானே இருண்டு போய் கிடக்கிறது சிறையிலே. அவனுக்கு அவனுடைய பின்னணி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அதை ஆராயவும் இல்லை. அவனுக்கு எத்தனை சகோதரிகள், கல்யாணம் கட்டியவனா கட்டாதவனா, அவனுக்கு பிள்ளை உண்டா பிள்ளை இல்லையா, அம்மாவா அப்பாவா, அவனுக்கு அவனுடைய தயவில் அவனுடைய உழைப்பில் உண்ண வேண்டிய நிலையிலே ஏதோ ஒரு குடும்பம் இருந்திருக்கும் தானே. அந்த சூழ்நிலைகளும் எல்லாம் கேள்விக்குறியாகித்தானே போயிருக்கின்றது. இதை ஏன் நாங்கள் சிந்திக்கிறோம் இல்லை? இப்போ மிக அண்மையில் இந்த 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 ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கடந்த ஒரு மாத காலத்துக்குள் எங்களுடைய இலங்கையில் எத்தனை விபத்துகளை சந்தித்து விட்டோம். ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் இடம்பெற்ற பத்து விபத்து சம்பவங்களில் பதிமூன்று பேர் பலி. நான் நினைக்கிறேன் இது ஒரு டிசம்பர் பதினெட்டாம் பத்தொன்பதாம் திகதிகளில் இருபதாம் திகதி அளவில் நான் கேள்விப்பட்ட அல்லது பத்திரிகைகளில் வானொலிகளில் ஒலித்த செய்தி. இந்த கடந்த ஆண்டினுடைய முதல் மூன்று மாதத்துக்குள் அஞ்சூற்றி அறுபத்தி நாலு பேர் மரணம். இன்று கூட ஒரு யூடியூப் தகவலை பார்த்து அறிந்து கொண்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் மூன்று மாத காலத்துக்குள் அஞ்சூற்றி அறுபத்தி நாலு பேர் வீதி விபத்தினால் மரணம். அந்த ஆண்டு முழுவதும் பார்ப்பதாக இருந்தால் பல்லாயிரக்கணக்கான மரணத்தை நாங்கள் கணக்கிட வேண்டி இருக்கும். இப்படி இன்றைக்கு வீதி விபத்து மிக அண்மையில் ஜனாதிபதியினுடைய நேரடி உத்தரவு கூட இருந்ததாக நினைக்கிறேன். பாதுகாப்பு பொலிஸ்மா அத்தியசர் அத்தியசர் பாதுகாப்புகளை பரிசோ பாதுகாப்பு சோதனைகளை வீதி விப விதிகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு செய்தி மேற்கொண்டிருந்தார்கள். அவசரம், அக்கறையீனம், தொலைபேசி பாவனை, தூக்கமின்மை, மதுபோதை பயன்பாடு என்று வீதி விபத்துக்களை சரி வீதி விதிகளை சரிவர கவனிக்க தவறுகின்றவை அல்லது சரிவர அறியாமை என்கின்ற இந்த பொறுப்பின்மையான செயற்பாடுகளால் வீதியில் இன்றைக்கு எத்தனையோ இழப்புகள் போய்கொண்டிருக்கின்றது. நான் முன்பு சொன்ன அந்த திருக்குறள், நுனிக்கொம்பர் ஏறினார். ஒரு மரத்திலே ஏறி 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 நுனிக்கொப்புக்கு போகிறவன் நான் உச்சியிலே ஏறிவிட்டேன், என்னுடைய அந்த மரத்திலே ஏறுகின்ற அந்த செயலிலே உண்டாகின்ற உற்சாகம், நான் நுனிக்கொம்புக்கு வந்துவிட்டேன் என்கின்ற அந்த உற்சாக மிகுதி அவனை நிதானம் இழக்க செய்யுமாக இருந்தால், நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின், அதை விட இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து பார்ப்போமே என்று நினைத்தால் அதற்கு மேலே கொப்பு இல்லை ஏறுவதற்கு. ஆனால் இவன் என்ன நினைக்கிறான், நான் ஏற வேண்டும் என்கின்ற அந்த உற்சாக மிகுதியில அதற்கு மேலும் ஏற முற்படுகிறான், முயற்க முயல்கிறான். அவன் அதுக்கு அங்காலே அவனுக்கு மரக்கொப்புகளோ கிளைகளோ பிடிப்பதற்கு இல்லை, வீழ்ந்து விடுகிறான். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கிருதியாகிவிடும். வள்ளுவர் சொல்லுகிற போது சில வேளைகளிலே நாங்கள் இதை பார்த்தால் இது என்ன முட்டாள்தனமாயிருக்கு, எவன் நுனிக்கொம்புக்கு மேலேயும் ஏற முற்படுவான், பைத்தியக்காரன் அல்லவா ஏற முற்படுவான் என்று நினைப்போம். அந்த மரத்தை ஏறுவதை அவர் உவமையாக சொன்னாரே தவிர அவ்வளவு தூரம் முட்டாள் அல்லவே வள்ளுவர். பாருங்கள், ஒரு மது போதையிலே என்னால் வாகனம் செலுத்த முடியும். நான் நினைக்கிறேன் இந்த சாரதியினுடைய மனோநிலை இப்படித்தான் இருந்திருக்கும். எனக்கு குடியெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, நான் எவ்வளவு குடித்தாலும் வாகனம் ஓட்டுவேன். இப்படி பெருமை பேசுகிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஏதாவது கொஞ்சம் குடிச்சிட்டு குடிச்ச உடனே மூலையில முடங்கி கிடக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கோல கிடையாது. நான் எப்ப என்னை பற்றி உனக்கு தெரியும் தானே, நான் எவ்வளவு குடித்தாலும் வாகனம் ஓட்ட முடியும். இந்த உற்சாகம், இந்த ஒரு அளவுக்கு அதிகமான உற்சாக உணர்ச்சி பெரிய ஒரு பேராபத்தை உண்டாக்கி இருக்கிறது. உண்மையில் அந்த இரண்டு வயது குழந்தை உடனே அந்த அந்த இடத்திலேயே அந்த இடத்திலே விபத்துக்குள்ளாகி சில நேரங்களுக்குள்ளேயே இறந்து போய்விடுகிறது. உயிருக்கு போராடிய நிலையில் தாய் மிக ஆபத்தான நிலையிலே இருக்கிறார் என்று அறிந்த அந்த மாத்திரத்திலே இருந்து அநேகமாக அந்த உறவை தெரிந்த அத்தனை பேரும் மன்றாடி தொழுது பிரார்த்தித்து எப்படியாவது அந்த இனிவரக்கூடிய இழப்பையாவது தடுத்து விட மாட்டோமா, காப்பாற்றி விட மாட்டோமா என்று பரிதாபப்பட்டு பிரார்த்தித்து எல்லா பிரார்த்தனையும் நேற்று முன்தினம் கேள்விக்குறியாகிவிட்டது, இல்லை என்றாகிவிட்டது, ஏமாற்றம் தரும்படி ஆகிவிட்டது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனித இனமாக, ஒரு சிந்திக்கக்கூடிய சிந்தனா சக்தி உள்ள ஒரு மனித இனமாக, எரிகிற கூரையிலே புடுங்கியது மிச்சம், எரிகிற வீட்டிலே புடுங்கியது மிச்சம் என்று சொல்லுவார்களே, கொஞ்சம் பொறுமையாக நான் நினைக்கிறேன் ஒரு வழி இந்த வீதியிலே நடமாடுகிற அத்தனை பேரும் வீதி விபத்து என்று யூடியூப்பிலே ஒரு முறை சில வீடியோக்களை பாருங்கள். உங்கள் ஒவ்வொரு செயற்பாட்டிலும் நிதானம் தானாக வந்து சேரும். தயவு செய்து உங்கள் உயிர்களைப் போல மற்ற உயிர்களையும் மதிக்க கற்றுக்கொள். சாரதிகளுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், தயவு செய்து தயவு செய்து உங்களுடைய கால் தொட்டு கேட்பது, மற்ற உயிர்களையும் பொருட்டாக மதித்து பழகுங்கள். நான் சொல்லுவது உங்களுக்காகத்தான் பேசுகிறேன். எனக்கு தெரிந்து சாரதியை, அதாவது டிரைவர் இங்கிலீஷில் சொல்லுவோமே, ஏன்னா நான் அதை வேடிக்கையாக சொல்றது, இறைவன், டிரைவன் இல்லை அவன் இறைவன். பல பேரை ஏற்றி சுமக்கின்ற ஒரு சாரதி என்பது ஒரு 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 விழித்திருந்து எல்லாரும் நித்திரையா போவான், அவன் விழித்திருந்து ஓடுவான். ஆனால் இந்த இந்த விழிப்பு உணர்விலே நாடி நாளம் அத்தனையிலும் ஊற வேண்டும். நான் நினைக்கிறேன் சாரதிய தொழிலைப் போலே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய தொழில் வேறு எதுவும் இருக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே சொல்ல, அது எந்த சாரதியாக எடுத்துக்கொண்டால், அது விமானம் ஓட்டுகிறவனா, கப்பல் ஓட்டுகிறவனா, விமா வீதியிலே வாகனத்தை செலுத்துகிறவனா, யாராக இருந்தாலும் ஒரு விமானி, அதாவது சாரதி பெரிய ஒரு பொறுப்பு மிக்க தொழில். சரியான ஒரு சாரதி, சரியான ஒரு விழிப்புணர்வு கொண்ட சாரதி, நான் நினைக்கிறேன் வாகனம் ஓட்டு விட்டு கூட வந்து நிம்மதியாக படுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவனுக்கு கனவிலையும் வாகனம் செலுத்தி கொண்டு போகிறது போலத்தான் நிம்ம அதாவது நிம்மதியான நித்திரை என்பது அவனுக்கு இருக்க முடியுமா என்பதுதான் கேள்வி. பெரும்பாலும் இந்த தூர தேசத்துக்கு ராப்பயணத்தை மேற்கொள்ளுகின்ற சாரதிகள், இந்த பேருந்து உரிமையாளர்கள், தயவு செய்து கவனியுங்கள். இன்று இரவு பஸ்ஸை கொண்டு போகின்ற அதே சாரதியை பகல் முழுக்க தூங்க விட்டு உரிய பாதுகாப்போடு அடுத்த நாள் பயணத்தை தொடர வையுங்கள். இது பெரும்பாலான பேருந்திலே நடப்பதை நாங்கள் அறிகிறோம், செய்கிறோம், செய்கிறீர்கள். ஆனால் எங்காவது ஒரு பிழை நடந்து பெரிய பேராபத்தை உண்டு பண்ணி விடுகிறதே. இன்றைக்கு நாங்கள் எல்லா விதத்திலும் இழப்புகளை சந்தித்து நொந்து போயிருக்கின்ற இனம் இந்த அவசர புத்தியினாலே, பொறுப்பின்மையாலே எங்களுக்கு நாங்களே ஆபத்தை தேடப் போகிறோமா? இதற்கு யாரை பழி சொல்ல முடியும்? சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய கவனக்குறைவை தவிர வேறு யாரை எதனை சிந்தி எதனை இதற்கு காரணமாக சொல்ல முடியும்? இந்த சூழ்நிலையில் தான் தயவு செய்து எல்லோரும் இதை பற்றி பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். அந்த சாரதிக்காகவும் நான் பேசுகிறேன். எனக்கு முதலிலே உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், எனக்கு அறிந்த நேரத்திலே இருந்து அந்த சாரதியின் மீது வந்த கோபம், அந்த இப்படி ஒரு கொடூரமாக ஒரு மனிதன் இருப்பானா என்று. இன்றைக்கு காலையிலே இப்படி ஒரு வீடியோவை பேச வேண்டும், இதை ஒரு வீடியோவாக யூடியூப்பிலே விழிப்புணர்வுக்காக பலரிடத்துக்கும் இந்த கருத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிற போது எங்கோ இருந்து வந்து உதயமான ஒரு செய்தி உண்மையிலே அவன் தரப்பிலே சிந்தி நான் நினைக்கிறேன். அது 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 பக்குவம் என்று சொல்லுவதா புரிந்துணர்வு என்று சொல்லுவதா எனக்கு தெரியவில்லை. அவன் மனநிலையிலும் கொஞ்ச நேரம் சிந்தித்துப்பார். அவனும் ஒரு குடும்பம், ஒரு சூழல், ஒரு பின்னணி, ஒரு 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 செல்வந்த மகாராஜா வீட்டு பிள்ளை அவன். அப்படி என்றால் அவன் வாகனத்தோடு போராடி கொண்டா இருப்பான்? இல்லை. டிரைவர் வேலை என்கின்ற நிலையிலே இருக்கிறான் என்றால், ஒரு டிப்பர் வாகனத்தை செலுத்தி கொண்டு போகிறான் என்றால் அவனும் அடிமட்டமாக முயற்சியினாலே முன்னேற வேண்டும் என்கின்ற, உழைப்பினாலே உயர வேண்டும் என்கின்ற நிலையிலே இருக்க வேண்டிய ஒருவன் தானே. நீ ஏன் உன்னுடைய உயிரிலே அல்லது உன்னுடைய வாழ்க்கையிலே அக்கறை காண்கிறாய்? இல்லை, உன் வாழ்க்கையில் நீ கொள்ளுகிற அக்கறை மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் பாதுகாக்கும். நீ மற்றவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூட நினைக்க வேண்டாம். உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தாலே போதுமே. உன் வாழ்வை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே போதுமே. தயவு செய்து இது டிப்பர் வாகன சாரதிகளுக்கு மட்டுமல்ல, பேருந்து சாரதிகளாக இருக்கட்டும், சாதாரணமாக மோட்டார் சைக்கிளில் பெரும்பாலும் இந்த காபோதா உயர்தரம் எடுத்துவிட்டு இந்த விடலை பருவத்திலே தயவு செய்து தம்பிகளை உங்களிடத்தில் தான் கெஞ்சி கேட்கிறேன், உங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறீர்கள். மோட்டுத்தனமாக கொண்டு போய் மதிலோடு மோதுவது, சுவரோடு மோதுவது, மின்கம்பத்தோடு மோதுவது என்று வித்தை காட்டிவிட்டு மரணித்து போய்விடுகிறீர்கள். ஒரு நாள் சமூக வலைத்தளங்களில் செய்தி. ஆனால் உங்கள் அம்மா அப்பாவை யோசித்து பாருங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் காலம் முழுவதும் உங்களை நினைத்து கண்ணீர் விடுகின்ற பரிதாபத்தை நினைத்து பாருங்கள். எத்தனை கனவுகளோடு உங்களை பெற்று சுமந்து வளர்த்து கடைசியிலே பரிதாபமாக உங்களை பறிகொடுப்பது என்பது பெற்றோர்களுக்கு எப்பேற்பட்ட பெரிய தண்டனை என்பதை சிந்தித்து பாருங்கள். உயிரின் வலிமையை உணருங்கள். தயவு செய்து உயிரின் வலிமையை உணருங்கள். மனுநீதி கண்ட சோழ மன்னன் தன்னுடைய மகனை தேரேற்றி கொன்றான் என்றால் இரக்கமற்றவன் என்றா பொருள். உயிரின் வலிமையை உணர்ந்தவன் என்கின்ற காரணத்தினாலே அவன் தன்னுடைய நாட்டிலே உயிர்கொலையே இருக்கக்கூடாது என்று கட்டளையிட்டவன். உயிர்கொலை இருந்தால் அதற்கு மரண தண்டனை தான் சட்டம், தண்டனை என்று சட்டம் விதித்தவன். அந்த மனுநீதி கண்ட சோழ மன்னன் வாழ்ந்த எங்கள் இனத்திலே மற்றவர்களுடைய உயிரை துச்சமென மதிக்கின்ற போக்கு இருக்கக்கூடாத போக்கு, அது உடனடியாக நீக்கப்பட வேண்டிய போக்கு. தயவு செய்து உங்கள் கால் தொட்டு கேட்கிறேன், கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், முக்கியமாக சாரதிகள், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே அக்கறை கொள்வது கூட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். உங்கள் வாழ்வு வசந்தமாகிவிடும். உங்கள் வாழ்வு பொறுப்புணர்ச்சியோடு போய்விடும். உன்னுடைய வாழ்வு, நான் அந்த அந்த சாரதியைத்தான் சொல்கிறேன், ஒரு என் சகோதரிக்கு நிகரான அந்த ஜாலினி என்கின்ற அந்த பெண்மணியையும் அந்த அந்த பெண்மணியினுடைய இரண்டு வயது குழந்தையையும் பறிகொடுத்த மனநிலையோடும் சொல்லுகிறேன், நீ உன்னுடைய எதிர்காலத்தை வீணாக்கி விட்டாயே. உன்னுடைய எதிர்காலம் மட்டும் இனிமேல் எப்படி ஒரு வெளிச்சம் மிக்கதாக இருக்கப் போகிறது? ஏதோ விதத்தில் உனக்கும் பொறுப்புணர்ச்சி வர வேண்டும், உன்னுடைய வாழ்வும் விடிய வேண்டும், நல்ல விதமாக அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு, எல்லாம் வல்ல இறைவன்தான் இதற்கெல்லாம் துணை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த பதிவை வேதனையோடு விரக்தியோடும் வேதனையோடும் எல்லாம் சரியாகிவிடும் என்கின்ற துளிர்க்கின்ற சிறிய நம்பிக்கையோடும் நிறைவு செய்கிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.